அனைத்து உயிர்களும் இன்புற்றிருக்க தனிப்பெரும் கருணை வடிவான அருட்பெரும் ஜோதி இறைவனை வணங்கி தமிழ்ச்சித்தர் பகுதியை தொடங்குகிறேன். கடந்த பகுதியில் பதிவில் ரிஷிகளை பற்றியும் முனிவர்களை பற்றியும் யோகியர் பற்றிய சொல்லி அடுத்தது சித்தர்களை பற்றி பார்ப்போம் என்று முடித்தோம். சித்தர்களை பற்றி மிக பலர் விரிவாகவும் தெளிவாகவும் அவரவர்கள் அனுபவத்திற்கு ஏற்ற வகையிலே பல்வேறு வகையாக பேசியும் எழுதியும் வருவது மகிழ்ச்சிக்கு உரியது என்றும் பதிவு செய்தேன். அந்த சித்தர்களுடைய வாழ்க்கையை பார்ப்பதற்கு முன்னாலே அந்த சொல் பற்றிய ஒரு ஆய்வு, சுவையான ஆய்வு, பல்வேறு கோணங்களிலே அந்த சொல்லை ஆராய்ந்து உள்ளே. சைவ சித்தாந்தத்தில் சத்து, சித்து, ஆனந்தம் என்று மூன்று சொல்லுவார்கள். சத்து பொருள் என்றால் நிலையான பொருள், அழிவில்லாத ஒரு பொருள், முக்காலத்தும் இருக்கும் பொருள் சத்து என்று சொல்லுவார்கள். சத்து போனாதான் செத்து போனான் என்று சொல்லுவார். உடம்புக்குள்ளே இருக்கின்ற சத்து பொருள் போகுமேயானால் அந்த உடம்பு ஜடம் சடம் என்று சொல்லப்படும். அதுதான் செத்து போறது. சாவாமல் இருப்பது இருக்கின்ற பொருள், அழிவில்லாத பொருள் சத்து பொருள். சித்து பொருள் என்றால் பேரறிவு, எல்லையற்ற ஒரு அறிவு, பேரறிவு. அந்த ஒரு சொல்லிலே இருந்துதான் சித்தர்கள் பிறந்தார்கள். ஆனந்தம் என்பது பேரின்பம், எல்லையில்லாத இன்பம். ராமலிங்கர் பாடுவது போலே நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அனுபவிப்பதுதான் ஆனந்தம் என்பது. எல்லையற்ற இன்பம், அதிலேயே மூழ்கி இருப்பதல், அதிலேயே இறந்து போதல், கலந்து போதல், அதுதான் ஆனந்தம் என்பது. ஆக இந்த சத்து சித்து ஆனந்தத்தில் சித்துதான் சித்தர்களுக்கு அடிச்சொல்லாக விளங்கும். வள்ளலார் பெருமான் நான்கு படிகளை சொல்லுகிறார். ஆன்ம லாபத்தை அடைவதற்கு நான்கு படிகளை சொல்லுகிறார். ஒன்று இந்திரிய ஒழுக்கம், இரண்டாவது கரண ஒழுக்கம், மூணாவது ஜீவ ஒழுக்கம், நாலாவது ஆன்ம ஒழுக்கம். இந்த நான்கு வகை நான்கு வகை படிகளையும் தாண்டினால் பெறுவது ஆன்ம லாபம் என்பது. அது பற்றி பின்னாலே விளக்குகிறேன். இந்த இந்திரிய ஒழுக்கம் என்பது, இந்திரியம்னா கருவின்னு அர்த்தம், பொறின்னு அர்த்தம். தமிழிலே இருக்கின்ற சொற்கள் எல்லாம் களவாடப்பட்டு வடமொழியாக மாறப்பட்ட காலத்திலே ஏற்பட்ட, முன்னே சொன்னது போல தமிழ் இசை, இயல் போன்றவற்றை இருக்கின்ற சொற்கள் எல்லாம் வடமொழியாக மாறிய பொழுது தோன்றிய சொல்தான் இந்த இந்திரியம் என்பது. பஞ்ச இந்திரியம் என்று சொல்லுவார்கள். மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய இந்த ஐந்து பொறிகள் மூலம் உடம்பு பெறுகின்ற அறிவு இருக்கிறதே, ஐம்பொறி ஐந்து புலன், இது பற்றிய ஒரு தெளிவுதான் ஒழுக்கம்தான் இந்திரிய ஒழுக்கம் என்று சொல்லுவது. இது இருபத்தி ஓரு வகையாக வள்ளலார் பெருக்கி சொல்லுகிறார். அடுத்தது கரண ஒழுக்கம். கரணம் என்று சொன்னாலும் பொறி அப்படின்னு தான் அர்த்தம், கருவி என்றுதான் அர்த்தம். இது அந்த கரணம் என்று சொல்லுவார்கள். உள் இயக்கு பொறி, உள் இயக்கு கருவிகள். இது வந்து மனம் ஒன்று, புத்தி இரண்டு, அகங்காரம் மூணு, சித்தம் என்பது நாலு. இதனுடைய முடிவுதான் மனிதன். மனம், இது பற்றி முன்னாடியே பல முறை சொல்லி இருக்கிறேன். மனம் ஒன்று நினைக்கும், புத்தி அதை விசாரிக்கும், அது பற்றி சிந்திக்கும். அடுத்தது அகங்காரம், அது முடிவு செய்யும். சித்தம் என்பது உறுதியாக்கும். இது பற்றி முன்னே சொல்லியிருக்கின்றேன் என்றாலும் நினைவுபடுத்துகிறேன். ஒருவன் இருளிலே நடந்து போய்க் கொண்டிருக்கின்றான், காலிலே ஏதோ மிதிபடுகிறது, உணர்கிறான். அது மனத்தின் செயல். அடுத்தது அது என்னவாக இருக்கும் என்று சிந்திக்கிறான், அது புத்தியின் செயல். அது ஒரு முடிவுக்கு வருகிறான், அது அகங்காரத்தின் செயல். இதுதான் என்ற முடிவுதான் சித்தம். மேலும் தொடர்கிறேன்.